என் பெயர் மோனிகா. எனக்கு இருபத்தி ஒரு வயதாகிறது. நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். என் அம்மாவின் சந்தோஷத்திற்காக நான் செய்த ஒரு செயல் என் வாழ்க்கையை புரட்டி போட்டது. தனது அம்மாவின் பெயர் மதுமிதா. தனது அப்பாவின் பெயர் கிஷோர். எல்லா குடும்பத்தைப் போலவே எங்களது குடும்பமும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் போய்க் கொண்டிருந்தது. எனக்கு பத்து வயது இருக்கும் பொழுது எனது அம்மா திடீரென்று ஒரு நாள் மயங்கி விழுந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். நாங்களும் உடனே மருத்துவமனையில் சேர்த்தோம். அவர் ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று முறை மனநிலை சரியில்லாதது போல எல்லோரிடமும் பேசுவது, நடந்து கொள்வது என இருப்பார். சில நாட்கள் முழு நேரமும் அப்படி இருப்பார். மருத்துவரும் இனிமேல் இவர் இப்படிதான் இருப்பார், எல்லாம் காலம்தான் பார்த்து கொள்ளும், நமது கையில் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்படியே இரண்டு மூன்று ஆண்டுகள் போக எனது அப்பாவுக்கு எனது அம்மா செய்வது பிடிக்காமலும் ஆபீஸிலும் இதனால் நிறைய பிரச்சனை ஏற்பட ஆரம்பித்தது. எனவே எனது அப்பா கிஷோர் என்னையும் என் அம்மாவையும் எனக்கு பதிமூணு வயதாக இருக்கும் பொழுது எங்களை விட்டு போவதாக முடிவு செய்தார். நானும் எனது அம்மாவும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாலும் அவர் மனம் மாறவில்லை. என்னால் முடியாது, நான் எனக்காக வாழ ஆசைப்படுகிறேன் என்று எங்களை விட்டு விட்டு சென்றார். பிறகு நானும் எனது அம்மாவும் எங்கள் பாட்டி வீட்டில்தான் வசித்து வந்தோம். எனது அம்மா சில நேரம் மனநிலை சரியில்லாமல் நடந்து கொள்வதும் எனது அப்பாவை நினைத்து வருத்தப்படுவதையும் நினைத்து எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அதனால் நான் எனது அம்மாவிற்கு ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்து தமிழ் மேட்ரிமோனி ஆப்பின் மூலம் ஒரு மாப்பிள்ளை தேர்வு செய்து எனது அம்மாவிற்கும் திருமணம் செய்ய முடிவு செய்தேன். அதில் தினேஷ் என்ற ஒருவரை பார்த்து எனது அம்மாவிற்கு நானே திருமணம் செய்து வைத்தேன். அவருக்கு என் அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று தெரியாது. இனி அவர் தான் நம்முடைய அப்பா என்று நினைத்த எனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. திருமணம் முடிந்த அன்று எனது அம்மா மதுவையும் அப்பா தினேஷையும் வீட்டிற்கு வர வைப்பதற்காக நான் ஆராத்தி ரெடி பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது எனது பாட்டி என் பக்கத்தில் வந்து நான் சொல்றத புரிஞ்சுக்கோ, நீ செய்றது கொஞ்சம் கூட சரியில்லை என்றார். உடனே மோனிகா, நீங்க ஏன் இப்போ கோவப்படுறீங்க, எல்லாமே சரியாதான் நடக்கும், நம்புங்க என்று சொன்னாள். உடனே பாட்டியும் அம்மாவும் பொண்ணும் நான் சொல்றத ஏன் கேட்கவே மாட்றீங்க, உனது அம்மா போல நீயும் ஒரு பைத்தியம் போல செய்து கொண்டிருக்கிறாய் என்று திட்டினார். இப்படியே மோனிகா தனது பாட்டிக்கு சமாதானம் கூறி கொண்டிருந்தார். உடனே வெளியில் தனது அம்மாவும் அப்பாவும் வர அவருக்கு ஆராத்தி எடுத்து வீட்டிற்குள் வரவழைத்தார். பின்பு அன்று இரவு அவர்களுக்கு முதலிரவு நடந்து முடிந்தது. மறுநாள் காலையில் மோனிகா கல்லூரிக்கு கிளம்பி கொண்டு இருக்க தனது அம்மா சமையலறையில் சமைத்துக் கொண்டிருந்தாள். மோனிகாவும் நேற்று இரவு நடந்ததை பற்றி அம்மாவிடம் கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு வந்த தினேஷ் மோனிகா இருப்பதை கூட கண்டுகொள்ளாமல் மதுவை பின்புறமாக கட்டியணைத்தான். உடனே மோனிகா அம்மா எனக்கு கல்லூரிக்கு மணியாச்சு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டாள். உடனே மது தினேஷை பார்த்து ஏன் இப்படி பண்றீங்க, அவள் உங்களுடைய மகள் போல், அவள் இருக்கும் பொழுதே நீங்கள் ஏன் இப்படி என்னிடம் நடந்து கொள்றீங்க என்று கேட்க உடனே தினேஷும் நீயும் மோனிகாவும் அக்கா தங்கை போல தான் இருக்கீங்க, அதனால் அவள் எனக்கு பொண்ணு மாதிரி தெரியல, மச்சினிச்சி போலதான் தெரிகிறாள் என்று கிண்டல் செய்வது போல பேசிவிட்டு சரி என்னை மன்னித்துவிடு என்று கிளம்பிவிட்டான். மறுநாள் மோனிகா தனது அம்மா நல்ல சேலை மற்றும் நகையெல்லாம் போட்டு இருப்பதை கண்டு நீங்கள் இப்போதுதான் மகாராணி போல இருக்கீங்க என்று அவளை புகழ உடனே மது இதற்கு காரணம் நீதான் என்று கூறினார். நீங்க என்னோட அம்மா, எனக்காக நீங்க எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க என்றாள் மோனிகா. உடனே மதுவிற்கு சற்று மனநிலை மாறி கிஷோர் தன்னை விட்டு பிரிந்து சென்றதை நினைத்து அழ ஆரம்பித்தாள். மோனிகாவும் என்ன ஆச்சு அம்மா என கேட்க உன்னுடைய அப்பாவை போல தினேஷும் என்னை விட்டு சென்றுவிட மாட்டார்ல என்று அழ மோனிகாவும் சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். உடனே மது அதுபோல் நடந்தால் நான் செத்தே போய்விடுவேன், என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது என மோனிகாவை கட்டிப்பிடித்து அழுதாள். மறுநாள் மோனிகா கல்லூரி சென்றுவிட்டு வர அப்பொழுது மோனிகா வீட்டிலிருந்து டாக்டர் வெளியே வருவதை பார்த்த மோனிகா என்னாச்சு டாக்டர் என கேட்க மதுவிற்கு திரும்பவும் உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டு சென்றார். உடனே வேகமாக ஓடிச் சென்ற மோனிகா தனது அம்மாவை போய் பார்த்து கொண்டிருக்க உடனே மோனிகாவின் பாட்டி இதற்கு தான் நான் முன்பே சொன்னேன், என் பேச்சை எங்க கேட்டீங்க, இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து முழுசா இரண்டு நாள் கூட ஆகல, பைத்தியம் முத்தி போச்சு என்று திட்டினார். உடனே மோனிகாவும் கோபப்பட்டு பாட்டி என் அம்மா பைத்தியம் கிடையாது என்றாள். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட பாட்டி என் வாயை நீ அடக்கிடலாம் மோனிகா, ஆனால் இவளை எப்படி அமைதியாய் ஆக்குவாய், இவளுக்கு போய் ரெண்டாவது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அவனுக்கு இவளை பத்தி உண்மை தெரிந்தால் என்ன செய்வது என்றார். உடனே மோனிகா அந்த அறையை விட்டு வெளியே வந்து தினேஷ் அப்பா கிஷோர் அப்பா போல கிடையாது, கண்டிப்பா நமது அம்மாவை நன்றாக பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே தினேஷ் மதுவை அறிந்துவிட்டு தள்ளாடிக்கொண்டே அவள் இருக்கும் இடத்திற்கு வந்தார். உடனே மோனிகா கோபப்பட்டு உங்களுக்கு குடிப்பழக்கம் இருப்பதை ஏன் முன்பே சொல்லவில்லை என்று கூற தினேஷ் நீ மட்டும் உண்மையை சொன்னியா, உன் அம்மா பைத்தியம்தானே, எனக்கு தெரியாமல் அவளை என் தலையில் கட்டி வைத்து விட்டாய் என்று கூறினார். உடனே மோனிகா என்ன சொல்வது என்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தாள். நீ எதுவும் சொல்லவில்லை என்றால் எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா, என்னிடம் மருத்துவர் சொல்லிவிட்டார் என்று கூறினார். அவர் சொல்லவில்லை என்றாலும் நேற்று இரவே உனது அம்மா பைத்தியம் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்றார். நீயே சொல்லு, இவள் நோய்வாய்ப்பட்டு படுத்து இருக்கிறாள். இவள் எப்படி என்னுடைய தேவையை நிறைவேற்றுவாள் என்றார். நீ உன் அம்மாவை நினைத்து ரொம்ப கவலைப்படுறல்ல, அதனால தான் இந்த பைத்தியத்தை என் தலையில் கட்டி வச்சியா என்றார் தினேஷ். நான் இனிமேல் உன் அம்மா கூட ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது என்று தினேஷ் சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், எங்க அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க என்று மோனிகா அழ, இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட தினேஷ், அப்படியென்றால் உன் அம்மாவிற்கு பதிலாக என்னுடன் நீ தனிமையில் இருக்க வேண்டும் என்று கூற, இதை கேட்ட மோனிகா அதிர்ச்சியடைந்தாள். தினேஷிடம் என் அம்மாவை விட்டு தயவு செய்து போய்விடாதீங்க என்று அழ ஆரம்பிக்க, உடனே தினேஷ், இங்க பாரு, நீ என்னோட தேவையை நிறைவேற்றி வைத்தால் நான் ஏன் உன்னையும் உங்க அம்மாவையும் விட்டு போக போறேன் என்றான். என்ன சொல்வது என்றே தெரியாத மோனிகாவை அழைத்து சென்று அறையில் தனிமையில் இருந்தான் தினேஷ். தினேஷ் சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான். மோனிகா தனது அம்மாவிற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிவாள் என்று தினேஷ் தெரிந்து கொண்டான். ஆனால் மதுவிற்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. யார் மேல் அதிக நம்பிக்கை வைத்திருந்தாளோ, யாரை அவள் கணவன் என்று நம்பியிருந்தாளோ அவன் இப்படி செய்வது அவளுக்கு தெரியவில்லை. இப்படியே போக இரவு நேரத்தில் மதுவிற்கு தினேஷ் தூக்க மாத்திரை போட்டு கொடுக்க ஆரம்பித்து மோனிகாவுடன் தனிமையில் இருப்பான். ஒரு நாள் மோனிகாவின் அம்மா மதுவிற்கும் மோனிகாவின் பாட்டிற்கும் தூக்க மாத்திரை கொடுத்துவிட்டு தனது முதலாளியை வீட்டிற்கு அழைத்து வந்து அவருடன் மது அருந்திவிட்டு மோனிகாவை கூப்பிட்டு அவளை மிரட்டி தன் முதலாளியுடன் தனிமையில் இருக்கும்படி கூறினான். அவளும் வேறு வழியில்லாமல் தினேஷ் சொன்னபடியே வலுக்கட்டாயமாக முதலாளியுடன் தனிமையில் இருக்க கிடைப்பிணமாக படுத்திருந்தாள். மறுநாள் விடிந்து காலை மதுவும் மதுவுடைய அம்மாவும் எழுந்து என்ன ஆச்சு, இன்னும் மோனிகா கல்லூரி கிளம்பவில்லையா என்று கேட்க, ஆமாம், இன்னும் எந்திரிக்கவில்லை, நானும் நேற்று அசதியாக தூங்கிவிட்டேன் என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். உடனே பாட்டி மோனிகாவின் அறைக்கு சென்று மோனிகாவை பார்க்க, மோனிகா தனது பாட்டியை கட்டி அணைத்து அழுது கொண்டிருந்தாள். பாட்டியும் என்ன ஆச்சு என்று கேட்க அவள் மௌனமாக அழுது கொண்டிருக்க, எதா இருந்தாலும் என்னிடம் சொல், நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். பாட்டியும் இப்படியே வற்புறுத்தி கேட்டுக்கொண்டிருக்க நடந்த உண்மை அனைத்தையும் பாட்டியிடம் சொன்னாள் மோனிகா. உடனே பாட்டி அழுது கொண்டு இவ்வளவு விஷயங்கள் நடந்து இருக்கு, நீ என்கிட்ட சொல்லி இருக்கலாம்ல என்றார். உடனே மோனிகா, நான் என்ன செய்வது பாட்டி, அம்மாவை பற்றி எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிந்து இருக்கு, நான் அம்மாவை இழக்க விரும்பவில்லை என்று அழுது கொண்டிருந்தாள். இதை சுவற்றின் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மது தனது மகளுக்கு இப்படி நடந்ததை தாங்க முடியாமல் தன் மகளுக்கு இவ்வளவு நடந்து இருக்கு, எனக்கு எதுவும் தெரியல என அழுது கொண்டிருந்தாள்.
அன்று இரவு எதுவும் நடக்காதது போல மது அமர்ந்து இருக்க, தினேஷ் மதுவின் பின்புறம் கட்டியணைத்து பேசிக்கொண்டிருக்க, ஆத்திரத்துடன் மது தினேஷை ஓங்கி அறைந்துவிட்டு என் மகளை இப்படி செய்ய எப்படி உனக்கு மனம் வந்தது என்றாள். உடனே தினேஷ் யார் சொன்னது, நான் எதுவுமே செய்யவில்லை என்று மழுப்பினான். எனக்கு எல்லா விஷயமும் தெரிந்துவிட்டது. என் மகள் எனக்காக அவளை தியாகம் செய்தாள். ஆனால் நான் இப்பொழுது உன்னை தியாகம் செய்ய போகிறேன் என்று பக்கத்தில் இருக்கும் கத்தியை எடுத்து மிருகம் போல் அவனை குத்தி கொன்றாள். கடைசியில் போலீஸ் வந்து விசாரித்து மதுவை மனநல மருத்துவமனையில் சேர்த்தது. சில பேர் பெண்களை பலவீனமாக நினைத்து தனது மனசு சொல்வதை அவர்களை செய்ய சொல்வார்கள். இது போன்ற விஷயங்களில் பெண்கள் தைரியமாக செயல்பட வேண்டும். இத்துடன் கதை நிறைவு பெற்றது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.